Welcome to G1000 online hyper mart. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மொபைலில் G1000 ஆப்பை எப்படி இன்ஸ்டால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணி G1000 ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க.
அப்படி தூங்குமா? நேரம் அப்படி தூங்குமா? ஜூஸ் குடிக்கிறியா?
இப்போ நம்ம ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம்.
என்ன ஜூஸ்?
இப்போ பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் ஆகிட்டு இருக்குது.
என்ன ஜூஸ்? யார் கேட்குறா? என்ன நீ தானே கேட்குற, என்ன ஜூஸ்? அவ்வளோதான். வேற என்ன?
இப்போ பார்த்தீங்கன்னா ஆப் இன்ஸ்டால் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு செலக்ட் லாங்குவேஜ்னு கேட்குது இல்லைங்களா? இப்போ வந்துட்டு நான் வந்து இங்கிலீஷ் கொடுக்குறேன். பக்கத்துலேயே உங்களுக்கு ஆப்ஷன் இருக்கும். உங்களுக்கு நீங்கள் வேறு என்ன லாங்குவேஜ் வேணுமோ நீங்கள் அதை செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து சூஸ் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ நான் இங்கிலீஷ் கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம வந்து சேவ் கொடுத்துட்டு உள்ளே போனோன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் வரும். அதை நீங்கள் படித்து பார்த்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்துக்கலாம். அடுத்து நெக்ஸ்ட் கொடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கெட் ஸ்டார்டட் கொடுத்துட்டிங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே என்டர் ஃபோன் நம்பர்னு இருக்கு இல்லைங்களா? அப்படியே கீழே வந்திங்கன்னா சைன்இன், அடுத்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர்னு இருக்கும். இப்போ நம்ம வந்து ரெஜிஸ்டர் பண்ண போகிறோம். ஸோ ரெஜிஸ்டர் கிளிக் பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்கும். இப்போ வந்து நம்மளுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு உங்கள் நேமு, அப்புறம் உங்கள் லாஸ்ட் நேம் கொடுத்துருங்க. அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பர். ஓகே, அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மெயில் ஐடி கொடுத்துடணும். ஓகே, இப்போ வந்துட்டு மெயில் ஐடி கொடுத்தாச்சு. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெஃபரன்ஸ் கோடுன்னு ஒன்று, ரெஃபர் கோடுன்னு காமிக்குது இல்லையா? அது வந்துட்டு நம்மளை ரெஃபர் பண்ணுறாங்க இல்லைங்களா? இப்போ வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு G1000 app இருக்குது, அதை இன்ஸ்டால் பண்ணுங்கன்னு சொல்லி ரெஃபர் பண்ணுறாங்க இல்லையா? அவங்களுடைய ஃபோன் நம்பரை வந்து நீங்கள் இங்கே என்டர் பண்ணிக்கணும்.
ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா கீழே வந்துட்டு ரெஜிஸ்டர்னு இருக்கு இல்லைங்களா, அதை நீங்கள் வந்து கொடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். நீங்கள் ஓடிபி வந்தோடனே அந்த ஓடிபியை வந்து இங்கே என்டர் பண்ணிவிட்டு சேவ் கொடுத்தீங்கன்னா இப்போ வந்துட்டு நம்ம G1000 app வந்து உங்கள் மொபைலில் ரெஜிஸ்டர் ஆயிரும். Thanks for வாட்சிங்.